கடந்த சில ஆண்டுகளாக நம் தமிழ் பள்ளி மாணவர்கள் அறிவியல் சார்ந்த பல அரிய புத்தாக்க படைப்புகளை உருவாக்கி வருவது இந்திய சமுதாயத்திற்கு பெருமை சேர்க்கும் ஓர் அம்சமாக அமைகின்றது. இதற்கு மேலும் ஓர் அங்கீகாரம் சேர்க்கும் வகையில் அனைத்துலக அரங்கில் கடந்த 5 ஆண்டுகளில் புதிய கண்டுபிடிப்புகளால் தொடர் சாதனைகளை படைத்து பதக்கங்களை குவித்த ஜெஞ்சாரும் தமிழ் பள்ளி இன்று மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து தமிழ் பள்ளிகளின் வரலாற்றில் தடம் பதித்திருக்கின்றது. தங்களின் பல கண்டுபிடிப்புகளின் மூலம் குரோஷியா, இந்தோனேசியா, மக்காவ், தைவான் என்று உலக நாடுகளுக்கு சென்றிருந்தாலும் மெக்கானிக்கல் பிளாக் போல் எனப்படும் மின் கொடியேற்றி புத்தாக்க படைப்புக்குத்தான் மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம் கிடைத்ததாக அறிவிக்கப்பட்டது. மின் கொடியேற்றியை தவிர்த்து சோறு சமைக்கும் கலன், ரைஸ் வெசல், மின் அழிப்பான், மெக்கானிக்கல் டஸ்டர், சூரிய கதிர் நீர் குளிரூட்டி, சோலார் வாட்டர் கூலர் போன்ற பல புதிய ஆக்கங்களையும் ஜெஞ்சாரும் தமிழ் பள்ளி மாணவர்கள் கண்டுபிடித்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனிடையே கல்வி அமைச்சால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும் TS25 எனப்படும் டிரான்ஸ்ஃபார்மாசி 2025 அல்லது 2025ஆம் ஆண்டு பள்ளி உருமாற்ற திட்டத்தில் ஜெஞ்சாரும் தமிழ் பள்ளி இணைக்கப்பட்டிருக்கின்றது. கல்வி பெருந்திட்டத்தில் ஓர் இலக்காக அமைந்திருக்கும் இத்திட்டத்தின் மூலம் நம் நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளும் தற்போதைய கல்வி தேவைகளுக்கு ஏற்ப உயர்தர மாணவர்களை செதுக்குவதே அதன் முதன்மை நோக்கமாகும். அதேவேளையில் மாணவர்கள் மிக பொருத்தமான சூழலில் கல்வி கற்பதற்கு முறையான பயிற்சிகள் அவசியம் என்று கூறிய ஜெஞ்சாரும் தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் கணேஷ் ராமசாமி மலேசிய சாதனை புத்தகத்தில் கிடைக்கப்பெற்ற அங்கீகாரம் குறித்தும் பெருமை கொண்டார்.
உலகம் மாறிக்கிட்டு இருக்கு. நான்காம் தொழிற் புரட்சி காலத்தில் நம்ம இருக்கிறோம். ஆக புதிய விஷயங்களை நம் மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இது போன்ற முயற்சிகளை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த முயற்சிகளுக்கு ஒரு அங்கீகாரமாக எங்கள் ஜெஞ்சாரும் தமிழ் பள்ளி உருமாற்று பள்ளியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. ஆக எங்கள் அடைவு நிலைக்கும் இந்த உருமாற்று பள்ளி தேர்வுக்கும் நாங்கள் மகிழ்வடைகின்றோம்.
புத்தாக்க போட்டியில் பங்கெடுத்த மாணவர்களில் ஒருவர் தமது அனுபவங்களை பெர்னாமாவிடம் பகிர்ந்து கொண்டார்.
ரைஸ் வெசல் நம்ம தமிழர்களுக்காக செய்தது. அப்போ வந்துட்டு எங்கள் ஆசிரியர்கள்லாம் நிறைய உதவி செய்தாங்க. அவங்க உதவி செய்தது நாங்கள் ஈடுபாடு வந்து அவங்க கற்றுக் கொடுக்கறது எல்லாத்தையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஈடுபாடோடு செஞ்சோம். புதுமையாக வந்து நம்ம ஒரு சோறு வந்து சோறு ஆக்கிறப்ப வந்து நம்ம அதை தூக்காமல் நம்ம வேலையை சுலபமாக்க அது வந்து பைப் ஆன் பண்ணிவிட்டு நம்ம அந்த கஞ்சி எல்லாத்தையும் வெளியாக்கிறதுக்காக அதை நாங்கள் கண்டுபிடிச்சோம்.
இன்று வெள்ளிக்கிழமை ஜெஞ்சாரும் தமிழ் பள்ளியில் மலேசிய சாதனை புத்தகச் சான்றிதழ் பெறும் நிகழ்வை தொடர்ந்து பள்ளியின் TS25 திட்டத்தை கல்வி அமைச்சின் விளையாட்டு, புறப்பாடம் மற்றும் கலைத்துறையின் இயக்குநர் ஜைனல் அப்பாஸ் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார்.